Premi Hand craft. இது வந்து ஆஃப்டர்நூன் ஒரு லைவ் நான் போட்டிருந்திருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் எப்படி வந்து லேடர் not போடுறதுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். அது ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போது நான் கலர் சேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேஸ் போட்டுட்டு ஃபைவ் லைன்ஸ் வந்து பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டேன், சிக்ஸ் லைன்ஸு. அதுக்கப்புறம் சிக்ஸ் லைன்ஸ் வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டோம். அது மறுபடியும் ஒரு சிக்ஸ் லைன்ஸ் வந்து பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். டோட்டலாக பதினெட்டு லைன்ஸ் நான் முடிச்சிருக்கேன் இதில். ஓகேங்களா? இப்போது மறுபடியும் நான் வந்து ஒயிட் கலர் கொடுக்க போகிறேன். இதை எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டு பாருங்கள், உள்ளுக்குள்ளே காட்டுறேன். இந்த இடத்துல இப்படி முடிச்சு போட்டு முடிச்சிருக்கேன். சரிங்களா? இது வந்து இப்போ ஒயிட் கலர் இந்த இடத்துல நான் முடிச்சுட்டு சொருகி விட்டுருக்கேன். இதுதான் நான் ஏணிப்படி முடிச்சு போட்டு ஈவன் ஆக்கி இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் கலர் ஒயரை இந்த பக்கம் நான் சொருகி விட்டுருப்பேன், பிளாக் கலர் ஒயர். இப்போ அடுத்தது நான் ஒயிட் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் பர்டிகுலராக ஜாயின் பண்ணணுன்றது கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் இந்த ஒயிட் கலர் ஒயர்லையே நான் ஜாயின் பண்ணுறேன். சரிங்களா? இப்படி ஜாயின் பண்ணுறோம். நான் எப்போதுமே லூப் வந்து பெருசாக தான் எடுப்பேன். என்ன காரணம்னா, நம்ம இப்படி இழுக்கும்போது நமக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். இடம் கிடைக்கும்போது நம்ம டைட்டாக இழுக்கும் பொழுது நாட் வந்து நல்லா டைட்டாக விடும். அதனால் எப்போதுமே நான் லூப் எடுக்கும் பொழுது பெருசாக தான் எடுப்பேன். ஏன்னா என்னோடய மெத்தடில் நான் இப்படி தான் போடுறேன், அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். லைவில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் போய் கிடைக்கும், யூடியூப்பும் நமக்கு ரெக்கக்னைஸ் பண்ணும். இங்கே பாருங்கள், நான் எடுக்கும் பொழுது இப்படி லூப் வைக்கிறோம். இந்த தம்மை இப்படி வச்சு பிடிச்சிக்கிறேன் இறுக்கமாக. நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் கையை மட்டும் விளக்கிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ டைட்டாக சுற்றுறோன்னு பாருங்கள். டைட்டாக பிடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த இதை மடிச்சுட்டு மறுபடியும் டைட்டாக தம்மை வச்சு அழுத்திக்கிறேன். இப்போது மறுபடியும் பாருங்கள், இதை நெருக்கி விட்டு தம்மை பிடிச்சிக்கிறேன். அப்போ நாலு ஒயரை வந்து இந்த தம்குள்ளே நான் இறுக்கமாக பிடிச்சிருக்கேன். பிடிச்சிட்டு இப்படி இழுக்கும் பொழுது எந்த இடத்துலையுமே கேப் வரல. இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் கேப் வராது, இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் கேப் வராது. நீங்கள் இப்படி லூப்பை பெருசு பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், இடம் கிடைக்கும். நாட்டை வந்து இப்படி பிடிச்சிக்கிறதுக்கு இடம் கிடைக்கும், ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். இதே பாருங்கள், நான் கொஞ்சமாக எடுக்கிறேன், இந்த லோன் எடுக்கிறேன். இது பாருங்கள், இப்படி சுற்றுறேன். எனக்கு இப்போ இடம் கிடைக்கல. என் கைக்கு இங்கே சொருகும் பொழுது ரொம்ப இந்த இது மடக்குதில்ல, இதை இப்படி தூக்கும் பொழுது இங்கே நமக்கு இடம் கிடைக்கல. அதனால் எனக்கு என்ன ஆகுது, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒயர் மடங்கிக்குது, தெரியுதா? இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? இந்த இடத்துல இந்த க இந்த கார்னரில் ஒயர் மடங்கிச்சு, சரிங்களா? இப்போ இதை நான் இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி டைட் பண்ணாதான் இது கரெக்டாகும் இந்த நாட்டு, சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி பெருசாக நம்ம எடுத்தோம்னா இந்த கார்னர்லலாம் ஒயர் வந்து மடங்காது, நமக்கு இடம் நிறையா கிடைக்கும் இப்படி தம்மை வச்சு அழுத்திக்கிறதுக்கு. அடுத்தது இப்படி உள்ளே விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளவர் மேலே, ஏன்னா இது நான் டைட்டாக பிடிச்சிட்டேன், அதனால் இந்த தம்மை வச்சு அழுத்திட்டு இப்போ இந்த நாட்டை இழுக்கும் பொழுது உங்களுக்கு எங்கேயுமே வந்து ஒயர் மடங்காது, இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில கேப் விழாது, இந்த நாட்டு ரெண்டு நாட்டுக்கு இடையில கேப் விழாது. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கூடைய போட்டுகிட்டே வரலாம். இந்த மாதிரி போடுறதுனால ஃபாஸ்ட்டாக கூட போடலாம், சரிங்களா? இன்னொரு மெத்தட் நம்ம நார்மலாக போடுவோம் பாருங்கள். இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு பாருங்கள், இப்படி வச்சுப்போம். இந்த இந்த ஒயரை வந்து இப்படி வச்சுப்போம். வச்சுட்டு இதை உள்ளே விட்டுட்டு இந்த இடத்துல பிடிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயரை இப்படி இழுப்போம். இதுவும் டைட்டாக கிடைக்கும் நமக்கு நாட்டு, சரிங்களா? இந்த மெத்தடில் எவ்வளோ டைட்டாக கிடைக்குதோ அதே அளவுக்கு இந்த மெத்தடில் கிடைக்கும். நீங்கள் வேணால் கூட பின்னுறவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன் லூப்பை வந்து பெருசாக எடுக்கிறோம் அப்படின்றதுக்கு தான் நான் வந்து இந்த லைவே வந்திருக்கேன், சரிங்களா? இப்படி எடுத்தோம்னா லூப் பெருசாக எடுக்கும் பொழுது இந்த இடத்துல வச்சு பிடிச்சிட்டு இது பாருங்கள், ஒரே இழு, அவ்வளோதான், not tight ஆகிடும். எந்த இடத்துலையுமே உங்களுக்கு லூஸ் வராது. பிகினர்ஸ் வந்து போட்டு பழகும் பொழுது இந்த மாதிரி போட்டு பழகுங்க உங்களுக்கு, சரிங்களா? இந்த கூடையை நான் நாளைக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கார்னர் கட்டு போடுறது எப்படி அப்படின்றது ஒரு லைவ்ல வரேன். இது எல்லாமே பிகினர்ஸ்க்காக தான் எடுக்கிறேன். ஆல்ரெடி கூட போட தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக கூடையை போட்டுகிட்டே போகலாம். இப்படி போட்டிங்கன்னா எந்த இடத்துலையுமே கேப் விழாது. ஏன்னா நமக்கு இழுக்கிறதுக்கு ஒயர் லென்த்து வேணும். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக அந்த நாட்டு வந்து டைட் ஆகும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், எந்த இடத்துலையும் கேப்பு விழாது. ஃபாஸ்ட்டாக கூட போடணும். என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் கூட ஃபாஸ்ட்டாக போடணும்னா இதுதான் டெக்னிக்கு, சரிங்களா? இந்த மாதிரி நான் கிளாஸஸ் எடுக்கும்பொழுது உங்களுக்கு நிறைய டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன்.
நீங்களும் கற்றுக்கலாம். தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இல்லை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸு, ஒயர் எப்படி சொருகணும், கூடைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ஒயராக சொருகிட்டு இருப்போம். நாங்கள் பிஸ்னஸில் பண்ணுறவங்களாம் அப்படி சொருக மாட்டோம். இந்த கூடையை நான் சொருகும் பொழுது உங்களுக்கு அந்த டெக்னிக் என்னங்கிறது காமிக்கிறேன். ஏன்னா இது ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் யூஸஸாக இருக்கும், பிகினர்ஸுக்கும் யூஸ் யூஸஸாக இருக்கணுங்கிறதுனால தான் இதை வந்து நான் லைவில் காமிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஒயர் கட் பண்ணதுலேருந்து எண்டு முடிக்கிற வரைக்கும் நான் காட்டிகிட்ருக்கிறது. அதனால தான் எப்படி வந்து என்கிட்ட நீங்கள் கிளாஸஸ் படிச்சிங்கன்னா, பே பண்ணி ஆன்லைன் கிளாஸ் படிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸாகவும் இதை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எவ்வளோ சீக்கிரமாக கூடைகள் போட முடியும் அப்படிங்கிற டெக்னிக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? அதனால தான் நான் வந்து இன்றைக்கி இந்த இதை எப்படி நம்ம பெருசாக போட்டால் இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நான் கிளாஸஸ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு வந்து இப்போ ஆன்லைனில் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கான டைம் எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு வர ஆர்டர்ஸை நான் பண்ணி கொடுக்கணும். ஆர்டர் வந்து நம்பி அமௌண்ட்டு அதாவது பே பண்ணிடுறாங்க. சில பேர் ஃபுல் பேமெண்ட்டே கொடுத்துட்றாங்க. என் சேனலை பொறுத்த வரைக்கும் அதை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். பாதி பேமெண்ட் கொடுத்துட்டு நம்ம ஒர்க்கை முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் மீதி பேமெண்ட் கொடுப்பாங்க. இப்படி எல்லா சேனல்லையும் பண்ணுவாங்க. நானும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் இந்த கூட வந்து பாருங்க, இங்கே காட்டுறேன், இது ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி கார்னர் கட்டுறது எப்படிங்கிறது காட்டுறேன். இந்த கூடையை இப்போ ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? பாருங்கள், இதுக்கெல்லாம் ஃபுல் ஃபுல் பேமெண்ட்டே கொடுத்துட்டாங்க. இது பாருங்கள், இது ஒரு பெரிய மார்க்கெட் சைஸ் கூட. இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் கொஞ்சம் அப்படி காம் தூக்கி காட்டுறேன். இது பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த கூடைக்கு இந்த கூடைக்கு பக்கத்தில் பக்கத்தில் வச்சேன்னா உங்களுக்கு அதோட சைஸு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய கூடை பாருங்கள். இதுக்கெல்லாம் எனக்கு ஃபுல் பேமெண்ட்டே போட்டாங்க. ஏன்னா நம்ம ஒர்க்கு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். எப்போதுமே வந்து அந்த டைமுக்கு பண்ணி கொடுத்துருவேன். அந்த ஒரு எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணும் பொழுது நம்ம வந்து நான் டைமை ரொம்ப வந்து மதிப்பேங்க. ஏன்னா நம்மளை நம்பி பணம் கொடுத்துட்டாங்க, நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், டைமுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக நான் அதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு பிஸ்னஸில் வந்து நான் ரீசெல்லருக்கு ஆறு ஏழு வருஷமாக நான் கூடைகள் பின்னி கொடுக்குறேன். எனக்கு ரீசெல்லர் ஆர்டர் ரெகுலராக வருது அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் டைமு. நான் என்ன டைமுக்கு என் டைரி நான் சொல்லிவிட்டு நோட் பண்ணுறேனோ அந்த டைமுக்கு அதை வந்து டெலிவரி பண்ணணும், டிஸ்பேட்ச் பண்ணணுன்றதுல என்னோடய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இருக்கும். அதை பண்ணி முடிக்கணுன்றது கண்டிப்பாக இருக்கும். இது பாருங்கள், நான் சேனலில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த பேக் எவ்வளோ பெருசு பாருங்கள். எந்த இடத்துலையுமே ஒடுக்கு ஒடுகாமல் அப்படியே அந்த ஸ்கொயர் டைப் அப்படியே நமக்கு பேஸ்கெட்டில் இதில் ஸ்கொயர் டைப்பும் இதில் வந்து ரெக்டாங்கிள் அப்படியே கிடச்சிருக்கு நமக்கு.
எவ்வளோ பெரிய பேஸ்கெட் தெரியுமா? உள்ள எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இதை ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கேன். மொத்தமாக இதை எனக்கு முடிக்கிறதுக்கு த்ரீ டேஸ் ஆச்சுங்க. இந்த பேஸ்கெட்டை முடிக்கிறதுக்கு எனக்கு த்ரீ டேஸ் ஆச்சு. இப்போது இதுவும் முடிச்சாச்சு. இப்போது இது போட்டுட்ருக்கேன். சரிங்களா? ஒர்க் பண்ணுறோம், டீமும் இருக்குது. நிறையா ஆர்டர் வரும்போது டீமுக்கும் கொடுக்குறேன் நான். டீம்லேயும் எனக்கு பின்னி கொடுக்கறதுக்கு இருக்காங்க. என் நான் எப்படி ஒர்க் பண்ணுறேனோ அதே மாதிரி டீம் மெம்பர்ஸும் ஒர்க் பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒயர்ஸில் தான் நான் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி கிளாஸஸாக எடுக்கும் பொழுது, ஆன்லைனில் என்கிட்ட பே பண்ணி கிளாஸஸ் படிக்கும் பொழுது நிறைய டெக்னிக்ஸ் நான் சொல்லிக் கொடுப்பேன். எப்படி வந்து இதை கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம், அந்தளவுக்கு நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிற அளவுக்கு நான் வந்து ஆன்லைனில் கிளாஸஸ் எடுத்து கொடுத்துருவேன். சரிங்களா? எல்லா நாட்ஸும் எடுத்து கொடுத்துருவேன். நீங்கள் ஆன்லைனில் படிக்கணும்னு விரும்புகிறவங்க என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன ஃபீஸு, மெட்டீரியலோட இன்க்ளூடிங் மெட்டீரியலோடு தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் மெட்டீரியல் அனுப்பிடுவேன் உங்களுக்கு. நீங்கள் பே பண்ணி மெட்டீரியலை வாங்கிட்டு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் பேமெண்ட் பண்ணிவிடுவீங்க. நீங்கள் மெட்டீரியல் உங்கள் கைக்கு கிடச்சதுக்கப்புறம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நான் அன்றைக்கி வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஆன்லைனில் இப்படி தான் பண்ண போகிறேன். நான் நிறைய பேர் என்கொயரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் புக்கும் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? கால் பண்ணுங்கள் மேம், நீங்கள் வந்து அப்புறமே ஆள் சேர்த்துட்டோம் இல்லைன்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கவங்களும் இருக்கீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி என்னோடய கிளாஸஸ் சேரணும்னு விரும்புவங்க என் சேனலை போய் ஒரு அலசி ஆராய்ஞ்சிட்டு வாங்க. இவங்கக்கிட்ட பே பண்ணி கற்றுக்கிட்டு கற்றுக்கிறதுக்கு என்ன விஷயம் இருக்குது, இவங்களுக்கு பே பண்ணி கற்றுக் கொடுக்குற அளவுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா, இவங்க ஏதாவது பின்ன தெரியுமா அப்படின்றத என் சேனலில் போய் நீங்கள் அலசி ஆராய்ஞ்சிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட என்னோடய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸில் வந்து பே பண்ணி படிக்கணுங்கிறது கம்பல்சன் கிடையாது. விருப்பப்படுறவங்க என்கிட்ட என்கொயரி கேட்குறவங்களுக்காக மட்டும்தான் இதை நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? அதாவது ரெகுலராகவும் நான் இந்த இதில் வந்து எடுப்பேன். ஜூனுக்கு அப்புறம் நான் எடுப்பேன். சரிங்களா? ஜூ ஏன்னா எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால ஜூனுக்கு அப்புறம் நான் வந்து இந்த ஒர்க்கை இதே மாதிரி, ஆனால் வந்து கிளாஸஸ் வந்து நான் இதில் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க. ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், உண்மையை நான் சொல்லிடுறேன். கிளாஸஸ் வந்து இதில் வந்து நான் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. நான் வந்து ஆர்ட்ரு வர பேஸ்கெட்ஸை நான் பின்னி காட்டுறேன். இப்போ ஒரு ஆர்ட்ரு வருது, இப்போ இதில் வந்து என்கிட்ட இப்போ இதில் ஒரு அஞ்சு பேஸ்கெட் கேட்டிருக்காங்க, இந்த பெரிய சைஸில் அஞ்சு பேஸ்கெட் கேட்டிருக்காங்க, நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒரு பேஸ்கெட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு டுட்டோரியலாக நான் சொல்லி கொடுப்பேன். சரிங்களா? நீங்கள் அதிலேருந்து கற்றுக்கலாம். எனக்கு என்னென்ன ஆர்ட்ரு வருதோ அதை வந்து ஆர்ட்ரு பேஸ்கெட்டை தான் நான் டுட்டோரியலில் போடுவேன். எனக்கு கிளாஸஸாக எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா கிளாஸஸ் எடுத்தோன்னா அது புரோஜனமாக இருக்கணும். சும்மா வந்து இன்றைக்கி நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பேட்டர்னை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இதை அப்படியே இந்த இதை முடிச்சுட்டு இதை தூக்கி அப்படியே போட்டுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் இந்த கூடையை எடுத்து வச்சு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் அது நோ யூஸு. கமெண்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்றது பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்புறம் வந்து இந்த க கண்டென்ட்டுக்காக கிளாஸ் எடுக்கிறது, கண்டென்ட்டுக்காக லைவ் போடுற ஆள் நான் கிடையாது. நான் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய ரியாலிட்டி லைவில் நான் காமிக்கிறேன். நான் என்ன ரியலாக பண்ணுறேனோ அதை காமிக்கிறேன். ஆர்டர் பண்ணுறேன், அதை தான் நான் லைவில் காமிக்கிறேன். சரிங்களா? கிளாஸாக எடுத்தால் ஒரு கூடையை கட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணி முடித்து இப்படி போட்டு எல்லாம் பண்ணணும். அப்போ வந்து அதுக்கு வந்து லைவில் எடுக்கும் பொழுது ஒரு இருபது நிமிஷம் எடுக்கிறேன்னா ஒரு கூடைக்கு எப்படியும் வந்து ஒரு அஞ்சு கிளாஸு, இல்லைன்னா அதிகபட்சமாக போனால் ஆறு கிளாஸஸ் எடுக்கணும். அதுக்குன்னு நான் டைமை ஒதுக்கணும். எனக்கு அதுக்கான டைம் ஒதுக்கான நேரம் இல்லை. ஏன்னா நானும் ஃபேமிலிக்குள்ளே இருக்கேன். நீங்கள் எல்லாரும் வீட்டில் என்னென்ன வேலைகள் செய்கிறீங்களோ, உங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்களோ, வெளியில் போகிறீங்க வரீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற வேலை எல்லாமே எனக்கும் இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இது ஒரு ஜாப்பாக எடுத்து ஒரு பிஸ்னஸாகவும் ஒரு ஜாப்பாகவும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து நான் ஆர்டர் எடுக்கிறத என்னென்ன மாடல்ஸ் ஆர்டர் எடுக்கணும் அதெல்லாம் நான் வந்து டுட்டோரியலில் இப்படி பின்னி காமிச்சிட்றேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸஸாக படிக்கணும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்கிட்ட இந்த ஆன்லைன் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் படிச்சுட்டு, இப்போ ஒரு படிப்பை படிச்சுட்டு அதை வச்சு வேலைக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி இதில் ஆன்லைனில் இந்த கிளாஸை கற்றுக்கிட்டு அதிலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். டீட்டெயிலாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இதை வந்து நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. எங்கள் அம்மா இன்னும் போடுறாங்க கூட. எங்கள் அம்மா கிட்டேருந்து, சித்தி கிட்டேருந்து கற்றுக்கிட்டது, ஸ்கூலில் கற்றுக்கிட்டது, அந்த மாதிரி கற்றுக்கிட்டதுனால நான் இது வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் கிளாஸு எட்டாம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்தே நான் இதை வந்து விருப்பமாக பண்ணுறேன். அப்போ கிட்டத்தட்ட இப்போ எனக்கு ஃபார்ட்டி ப்ளஸ்ஸு. இந்த இந்த ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு என்ன ஒரு பதிமூணு வயசு அல்லது பதினாலு வயசு இருக்கும். கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நான் ஒயரை தொடாத நாட்களே கிடையாது. முப்பது வருஷமாகவும் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ரிலேஷன்ஸ்க்கு, பக்கத்து வீட்டுக்கு, எய்த்த வீட்டுக்கு, இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் இருப்போம். ஒயரை தொடாத நாளே இருக்காது, நான் போட்டுகிட்டே தான் இருந்தேன் கூட. பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமான ஒர்க் வந்தது. அப்போ ஒரு டீம் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு டீம் ஏற்பாடு பண்ணோம். அந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த டீம் மெம்பர்ஸ் இன்னமும் என்கிட்ட பின்னிகிட்ருக்காங்க. யாரும் என்னை விட்டு போகலை. கரெக்டாக நம்ம வந்து பேமெண்ட் கொடுக்குறோம், அதனால் கரெக்டாக நம்ம வந்து பின்னிகிட்ருக்காங்க. சரண்யா கிருஷ்ணன் ஹாய்.
சூப்பர் அக்கா, குட் ஜாப்பு, தேங்க்யூம்மா. அதனால் முப்பது வருஷமாகவுமே நான் அந்த கூடையை தொடாத நாட்களே கிடையாது. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு நாட்டு ஸோ கற்றுக்கணும் அப்படின்னு நான் விரும்பினேன்னா, அது யாராவது போட்டிருந்தாங்கன்னா அந்த கூடைப்பையை பார்த்தேன்னா அந்த கூடைப்பையை வாங்கி, ஏன்னா நான் வந் நான் இருந்த இடம் வந்து ஒரு ஷாப்பு. எங்கள் அப்பா வந்து மளிகை கடை வச்சுருந்தாங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டாக டெவலப் பண்ணியிருக்காங்க அண்ணா. அப்போ அந்த கடைக்கு ஜாமான் வாங்குறதுக்கு வர்றவங்க பேக்கை எல்லாம் வந்து கூடை பேக்கெல்லாம் நான் பார்ப்பேன். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் பேசிக்கான நாட்ஸு ஒரு நாலஞ்சு நாட்ஸ் தான் தெரியும் கிட்டத்தட்ட. அதெல்லாம் புதுசாக ஏதாவது ஒரு நாட்ஸ் வந்துன்னா அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அந்த கூடையை வாங்கி பார்த்து நானாக ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி அந்த கூடையை ஒரு நாளைக்கு இங்கே இருக்கட்டும்க்கா, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கடையிலேயே வாங்கி வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நானே ஒரு ஒயர் மெஷர்மெண்ட் போட்டு அப்படியெல்லாம் கற்றுக்கிட்ட காலங்கள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் சொன்னால் எனக்கு இந்த கூடைப்பையில் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பிஸ்னஸாக எடுத்து பண்ணினேன்னு சொன்னால் இப்போ ச ஆறுலேருந்து ஏழு வருஷம் நான் அதை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இது தவிர ஹேண்ட்மேடில் இன்னும் நிறைய க்ரோஷே பேக் போட தெரியும், கேன்வாஸில் க்ரோஷே எப்படி பண்ணுறதுங்கிறது தெரியும், டேப் கூட தெரியும். எல்லா க ஹேண்டில் கூடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்லா ஹேண்டில்ஸு எல்லா மாடல்ஸு எல்லா நாட்ஸும் எனக்கு போட தெரியும். அது சேனலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? உங்களில் யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட்டுக்கோ இல்லை வீட்டுக்கு கூட தேவைப்பட்டாலும் nine three six one two double four double seven nine நைனில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த லைவ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கலர் எப்படி சேஞ்ச் பண்ணணுன்றது காட்டிட்டேன். இதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு இந்த மாதிரி கார்னர் எப்படி இந்த கூடைக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஓகேங்களா? Thank you, bye.